ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். பகவத்கீதா சாப்டர் 8, ஸ்லோகம் நம்பர் 17, 17, 17 ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் பார்க்கலாம். சகஸ்ரயுக பர்யந்தம் அகர்யத் பிரம்மணோ விதுஹு ராத்ரிம் யுக சகஸ்ராந்தாம் தேகோராத்திரவிதோ ஜனாஃ. பதச்சேதம் எதுவும் இல்லை. நேர அன்வேகரம் கண்ணின சமஸ்கிருத பதங்களுக்கு போகலாம். அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்க. எத் எது, எது, சகஸ்ர யுக பரியந்தம் 1000 யுகங்களோ, கன்ஜங்ஷன் அவை, பிரம்மணக பிரம்மாவின், அகஹ பகல், கன்ஜங்ஷன் அதுபோல் எது, சகசிராந்தம் யுகஹ 1000 யுகங்களோ, கன்ஜங்ஷன் அவை பிரம்மாவின், ராத்ரிம் இரவு, ஒரு கன்ஜங்ஷன் இதனை, விதுகு அறிகின்ற, தே ஜனாக அந்த மக்கள், அகோராத்திர பகலையும் இரவையும், கன்ஜங்ஷன் அதாவது கால தத்துவத்தை, விதக அறிந்தவர்கள், கன்ஜங்ஷன் ஆவர். மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். எது 1000 யுகங்களோ அவை பிரம்மாவின் பகல். அதுபோல் எது 1000 யுகங்களோ அவை பிரம்மாவின் இரவு. இதனை அறிகின்ற அந்த மக்கள் பகலையும் இரண்டையும் இரவையும் அதாவது கால தத்துவத்தை அறிந்தவர்கள் ஆவர். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.